Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். வேதத்திலிருந்து ஒரு வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு அதனுடைய ஆறாவது வசனம். கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டுமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனம் நமக்கு மிகவும் பழக்கமான ஒரு வசனம். Praise God. ஏனென்றால் எல்லாரும் படிக்கிற, ஞாபகத்தில் வைக்கிற மிக மிக நமக்கு தெரிந்த ஒரு வேத வசனம். ஆனாலும் அதற்குள் அடங்கி இருக்கிறதான விளக்கம் என்ன என்பதை குறித்து நான் தேவனுடைய சமூகத்தில் தியானித்த போது நான் ஆச்சரியப்படத்தக்க நிலையில் உள்ளதான காரியங்களை நான் புரிந்து கொண்டேன். அது தொடங்கும் போது அந்த வசனம் இப்படி தொடங்குகிறது, கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் என்று வேதம் வசனம் அங்கு ஆரம்பமாகிறது. உயர்ந்தவர் என்று பார்க்கும்போது அவர் எந்த நிலையில் அவர் உயர்ந்தவர்? பொதுவாக நாம் படிக்கும்போது அந்த வசனம் கர்த்தர் உயர்ந்தவராக இருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார் என்று சாதாரணமாகவும் நாம் நினைத்து விடுவோம். ஆனால் உயர்ந்த தேவன் அவர் எந்த நிலையில் அவர் உயர்ந்தவர்? சரீரப்பிரகாரமாக உயரம் கூடுதலா? அப்படி அல்ல. அதனுடைய நிலை என்னவென்றால், பிரைஸ் காட், அவர் சிங்காசனத்தில் அவர் உயர்ந்தவர். ஆமென். அதை குறித்து தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்தில் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் நமக்கு மிகவும் தெரிந்ததான ஒரு வேத பகுதி. ஆறு ஒன்றிலிருந்து சில வசனத்தை பார்க்கும்போது, உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன் என்று சொல்லி அங்கு ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவரை சிங்காசனத்தில் பார்க்கிறான். ஆமென். அவனுடைய கண்கள் திறந்த போது ஆமென், அவர் பார்க்கிறார் ஆண்டவருடைய சிங்காசனத்தை. உலகத்தின் ராஜாக்களுடைய சிங்காசனத்தை பார்த்துதான் பழக்கம். உசியா ராஜா என்பவன் மரணம் அடைந்த போதுதான் அவருடைய கண்கள் மேலே பார்க்கிறது. அதுவரையிலும் ராஜாக்களை வணங்கி ராஜாக்களை சேவித்து அந்த அப்படிதான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு ஆதாரமாய் தானியேலிலும் மற்றும் பல பகுதிகளில் பல சம்பவங்களை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். Praise God. மொர்தெகாயை குறித்து சொல்லும்போது ஆமானை விழுந்து நமஸ்கரிக்காத காரணத்தினாலே அவனை கொலை செய்வதற்கு அவர் கழுமரத்தை அவன் ஆயத்தப்படுத்தினான். இன்னும் வேதத்தில் பல காரியங்கள் அவனுடைய எசேக்கியா ராஜாவை குறித்து பார்க்கும் ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் பதினெட்டு ஏழில் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு அவன் ராஜாவை சேவிக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு காலத்தில் அந்த நாட்களில் ராஜாக்கள் தான் தெய்வம். இன்றைக்கு சில கம்யூனிஸ்ட் நாடுகளில் அந்த கம்யூனிஸ்ட் தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற தலைவர்கள் தான், அவர்கள் தான் முக்கியம், வேறு எந்த தெய்வங்களையும் வழிபடக்கூடாது என்றெல்லாம் சில சட்டங்கள் ஆங்காங்கே இருக்கிறது. அப்படி வழிபட்டு சட்டத்தை ஏற்று வழிபட்டால் அவர்களை பிடித்து சிறையில் இடுவது, சித்திரை செய்வதெல்லாம் பல சம்பவங்கள் உலக நாடுகளில் நடந்து கொண்டிருக்கிற காரியம். ஆனால் இங்கு பார்க்கும்போது அப்படிப்பட்ட நிலை ஏசாயாவினுடைய பார்வை தேவனுக்கு நேராக போகாதபடி இந்த உலகத்தில் அவனுக்கு ஒரு தடையாக ஒரு ராஜா இருந்தான். அவன் தான் உசியா ராஜா. Praise God. ஆனால் ஒரு நாள் பரலோகத்தின் தேவன், ஆமென், இந்த ஏசாயாவுக்கு உன்னதமான தேவனாகிய சர்வ வல்லமையுள்ள ராஜாதி ராஜாவை தரிசிப்பதற்காக கர்த்தர் அங்கு கிரியை நடப்பித்தார். உசியா ராஜா மரணம் அடைந்தான். ஆமென். மரணம் அடைந்த அந்த வருஷத்தில், ஆமென், அவனுடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, ஆமென், அங்கு ஒருவர் வீற்றிருக்கிறார். உயரமும் உன்னதவுமான சிங்காசனத்தை வீற்றிருக்கிறதை அவன் கண்ணார பார்க்கிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பகுதியிலையும் கூட நம்முடைய வாழ்க்கையில் தேவனை தரிசிக்க முடியாதபடி, தேவனுடைய சமூகத்தை ருசிக்க முடியாதபடி, தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்க முடியாதபடி, தேவனுடைய வல்லமையால் நிரப்பப்பட முடியாதபடி, தேவனோடு உறவாட முடியாதபடி பல உசியா ராஜாக்களாகிய பல ராஜாக்கள் நமக்குள்ளேயே நம்முடைய வாழ்க்கையிலேயே தடையாக காணப்படுவது உண்டு. Praise God. ஆனால் அவைகள் முற்றிலுமாய் அழிக்கப்படும் போது, ஆமென், சுயம் அழிந்தால், மாமிசமான மாமிச சிந்தைகள் அழிந்தால், ஆமென், பாவ சிந்தைகள் அழிக்கப்பட்டு போகும்போது நம்முடைய கண்கள் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்க முடியும். இங்கு நாம் பார்க்கும்போது ஆண்டவருடைய சிங்காசனம் உயரமும் உன்னதவுமான சிங்காசனம் வீற்றிருக்க கண்டேன் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்ததுன்னு சொல்லப்பட்டு, இன்னுமா கீழே பார்க்கும்போது சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்று கொண்டு, ஆமென், அவர் ஒவ்வொருவருக்கும் அவ்வாறு சட்டைகள் கொடுக்கப்பட்டிருந்தன. அவை அவனவன் ரெண்டு சட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி ரெண்டு சட்டைகளால் தங்களுடைய பாதங்களை மூடி, ரெண்டு சட்டைகளால் பறந்து நின்று சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று அவர்கள் தேவனை ஓயாமல் துதித்துக் கொண்டிருந்தார்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவ்வளவு உயர்ந்த தேவன் பார்த்தீங்களா? அடுத்தது இன்னும் நாம் ஒரு வசனத்தை கூட பார்க்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் அறுபத்தி ஆறாவது அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்க முடியும். வேதத்தில் ஒன்றிலிருந்து ஒரு சில வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் என்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கர்த்தர் இவ்வளவு உயர்ந்த தேவன். அங்குதான் பார்த்தோம், தேவ தூதர்களாகிய சேராபீன்களுடைய ஆராதனை மத்தியில் வீற்றிருக்கிற ஒரு உன்னதமான தேவனை நாம் அங்கு பார்க்க முடிகிறது. இங்கு நாம் பார்க்கும்போது பிரைஸ் காட், வானம் எனது சிங்காசனம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ இவ்வளவு பெரிய தேவனை நம்முடைய சின்ன அறிவில் ஒருபோதும் அறிந்து கொள்ள முடியாது. இவ்வளவுப்பட்ட பெரிய தேவனை நமக்கு அறிவிக்கிற, நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிற ஒரே ஒருவர் நமக்குள்ளே வாசமாக இருக்கிறார். அவர்தான் பரிசுத்த ஆவியானவர் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆமென். வேதத்தில் அநேக காரியங்களை கொரிந்தியர்ல பார்க்க முடியும். Praise God. பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய ஆழங்களை நமக்கு எடுத்து அறிவிக்கிறவர் என்று கர்த்தர் வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ரகசியங்கள், தேவனுடைய ஆழங்கள், தெய்வீக காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர் ஒருவர் மட்டுமே என்று கர்த்தர் வேதம் சொல்லுகிறது. இவ்வளவு உன்னதமான உயர்ந்த பெரிய தேவனை, ஆமென், அவர் உயர்ந்த தேவனாயிருந்தும் வேதம் சொல்லுகிறது. அதே அறுபத்தி ஆறாவது அதிகாரத்தில் கீழே பார்க்கும்போது பிரைஸ் காட், என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததனால் இவைகளெல்லாம் உண்டாயின. பாருங்கள், நம்ம அவ்வளவு பெரிய தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டது அந்த பரந்த உலகமும் மனுஷ வர்க்கமும் சகல ஜீவராசிகளும் வானமும் பூமியும் பூமியில் உள்ள எல்லாம், பூமியின் தண்ணீர் உண்ட உண்டான எல்லாம் மட்டுமல்ல, வானத்தில் உன்னதத்தில் இருக்கிற அநேக காரியங்கள், சந்திர சூரிய சந்திர மண்டலங்கள், உன்னதமான பரலோக ராஜ்யம், இவைகள் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர். ஆமென். மட்டுமல்ல, தேவ தூதர்களை சிருஷ்டித்தவர் நம்முடைய தேவன். அவ்வளவு பெரிய தேவன். அவர் சொல்லுகிறார், என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு, ஆனாலும், இதுதான் அருமையான வார்த்தை, இவ்வளவு பெரிய தேவனாய் நான் இருந்தாலும், இவ்வளவு வல்லமை மிக்க தேவனாய் இருந்தாலும் என்று கர்த்தருடைய வார்த்தை அங்கு நமக்கு ஆரம்பமாகிறது. இவ்வளவு வல்லமை மிக்க தேவனாய் இருந்தாலும், பிரைஸ் காட், வேதம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டு, ஆமென், ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தர் அருமையான ஆண்டவர் சொல்லுகிறார். அங்கு சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார். ஆமென். தன்னை தாழ்த்துகிற மனுஷன் யாரோ அவனுக்கு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துகிற மட்டுமல்ல, அப்படிப்பட்டவனுடைய வேண்டுதலுக்கு கர்த்தருடைய செவி திறந்திருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதான் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் சிறுமைப்பட்டு உள்ளான நிலையில் தன்னை முற்றிலுமாய் தாழ்த்தி, ஆமென், சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு அந்த உன்னதமான பரம தகப்பனை நோக்கி பார்க்கும்போது, ஐயோ இந்த நல்ல ஆண்டவரை, இவ்வளவு பெரிய தேவனை நான் நோக்கி பார்க்க எந்த நிலையில் நான் தகுதி இல்லையே என்று சொல்லி, ஆமென், தன்னை தாழ்த்தி தன்னை ஒப்பு கொடுக்கிற கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்கிற மனுஷனை அருமை ஆண்டவர் நோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. மட்டுமல்ல, நம்முடைய தேவன் எதில் உயர்ந்தவர்? அவர் பரிசுத்தத்தில் உயர்ந்தவர். ஆமென். ஹல்லேலூயா. தம்முடைய பரிசுத்தத்தை, ஆமென், எந்த மனிதனுக்காகவும் அவர் வளைத்து கொடுக்கிறவர் அல்ல, யாருக்காக விட்டு கொடுக்கிறவர் அல்ல. அவர் எவ்வளவு முக்கியமான நபராய் வேதத்திலும் சரி இன்றைய காலத்திலும் சரி வைத்திருந்தாலும், பாவம் என்றாலே கர்த்தருடைய பார்வை விலகி விடுகிறது எந்த மனுஷனுக்கும். Praise God. பாருங்கள், தாவீதினுடைய வாழ்க்கை இருதயத்துக்கு ஏற்ற புருஷன் என்று சொல்லி தாவீது கர்த்தரால் சாட்சி பெற்ற மனுஷன். ஆனால் அவன் வாழ்க்கையில் தவறு வந்த போதோ, அவன் பாவம் செய்த போதோ அவனுக்கு அனுகூலமாய் கர்த்தர் பேசவில்லை. தீர்க்கதரிசியின் மூலமாய் எச்சரித்தது மட்டுமல்ல, தண்டனையை அனுபவித்தான். ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் தம்முடைய உன்னதமான பரிசுத்தமான அந்த சுபாவத்தை, தன்மையை யாருக்காகவும் விட்டு கொடுக்கிற தெய்வம் அல்ல, யாருக்காகவும் அவர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுகிற தேவன் அல்ல. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் பரிசுத்தம், உங்களை அழைத்தவர் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று கர்த்தர் வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேவனாய் கர்த்தர் பரிசுத்தத்தில் உயர்ந்தவராயிருக்கிறார். அல்லேலூயா. மட்டுமல்ல, நம்முடைய தேவன் வல்லமையில் உயர்ந்தவர். ஆமென். அவருடைய செயல் ஆச்சரியமானது. ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, அபிரகாமே, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், அவர் வல்லமையில் உயர்ந்தவர், சர்வ வல்லவர். ஆமென். அவருடைய வல்லமை கீடாய் உலகத்திலோ எங்கும் அவருடைய வல்லமை கீடாக எந்த வல்லமைகளும் எதிராக இல்லை. ஆமென். அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். அவர் வல்லமையில் உயர்ந்தவர். ஆபிரகாம் என்று சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பதாய் நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்று கர்த்தர் சொன்னார். எவ்வளவு ஆச்சரியமான தேவன். ஆமென். அவர் தமக்கு முன்னாய் கடந்து வருகிற இந்த நபரையும் தாழ்த்துகிற ஜனங்கள், உள்ளம் உடைந்து அர்ப்பணிக்கிற ஜனங்கள், ஆமென், உத்தம இருதயத்தோடு தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறவர்களை பரலோகத்தின் தேவனாய கர்த்தர் நோக்கி பார்க்கிற தேவனாக இருக்கிறார். அதான் ஆபிரகாம் பார்த்து சொன்னார், நான் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆபிரகாமே, நீ நினைப்பது போலல்ல, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் மனிதனை போன்றவர் அல்ல. அவர் மனிதன் ஒரு லிமிட் தான் அவன் செய்ய முடியும். ஆனால் தேவனுடைய வல்லமை அளவிட முடியாத வல்லமை. அவர் வல்லமையில் அவர் உயர்ந்தவராக இருக்கிறார். மட்டுமல்ல, ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது அங்கு ஒரு ஆச்சரியமான ஒரு வேத பகுதியை தான் பார்க்க முடியும். அதனுடைய ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் அதனுடைய ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துக்கு நேராய் நாம் பார்க்கும்போது அதனுடைய எட்டு ஒன்பது வசனங்களை நாம் பார்க்கும்போது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்த வசனத்தை வாசிக்கும்போது, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று கர்த்தர் சொன்னார். எவ்வளவு ஆச்சரியமான கர்த்தருடைய வார்த்தை பாருங்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பிரைஸ் கார்டு நினைவை போல அல்ல, நாம் தெரிந்தெடுக்கிற வழியை போல அல்ல. ஆமென். நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் நம்முடைய தேவனுடைய நினைவுகள் உயர்ந்தது. எவ்வளவு உயர்ந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. பூமியை பார்க்கிலும் வானம் எப்படி உயர்ந்திருக்கிறதோ பாருங்கள். எவ்வளவு பெரிய தேவன், அதான் யோசிக்கணும். அப்போ நாம் தேவனை ஆராதிக்கும் போது சரி, நாம் தேவனிடத்து ஜெபிக்கும் போது சரி, இந்த அறிவோடு கூட நான் ஜெபிக்க வேண்டும். காரணம், நான் நினைப்பது சிறு மூளையில் சின்ன நினைப்பு தான்.
மனிதன் எவ்வளவு பெரிய ஞானியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய விஞ்ஞானியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும், தேவனுடைய ஞானத்துக்கு முன்பதாக, தேவனுக்கு முன்பதாக அவன் ஒன்றுமே இல்லை. அவன் மிகவும் சூனியமானவன் என்பதை மறந்து விடக்கூடாது. சில சில பலவானாக, சில வசதியாக, சில என்னென்னமோ நிலையில் அவள் இருந்து விட்டால் ஆண்டவரையே அற்பமாய் பேசுவார்கள். நான் எத்தனையோ பேருடைய வார்த்தையை கேட்டிருக்கிறேன். என்ன சார், அதுக்கெல்லாம் நம்ம டைமே இல்லை, அப்படி அசால்ட்டா. அப்போ ஏனென்றால் அவருக்கு தேவனை தெரியவில்லை. Praise God. அவருடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. கண் திறக்கப்பட்டவன் தான் தேவன் யார் என்பதை பார்ப்பான். பவுல் சவுலாய் இருக்கிற நாட்களில் சவுலுடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்தது அல்லவா? Praise God. கிறிஸ்தவர்களை, தேவ ஜனங்களை துன்பப்படுத்திக் கொண்ட சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தர் அவரை சந்தித்தார். ஒளியின் மூலமாய் சந்தித்தார். ஆமென். அந்த ஒளி வல்லமையா பிரகாசித்த போதோ கண் பார்வை இழந்த நபராய் கீழே விழுந்தார். வானத்தில் சத்தம் உண்டானது, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறவனை கடினமாய் சொன்னார். அப்பொழுதுதான் அவன் நடுங்கி திகைத்தான் சொல்லப்பட்டிருக்கிறான். ஆண்டவரே, நீர் யார்? பாருங்கள், அதான் விஷயம். இவ்வளவு பெரிய தேவன் ஒருவர் இருக்கிறார், இயேசு இவ்வளவு பெரியவர் என்பதை அவன் அறியாமல் இருந்தான். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் நியாயப்பிரமாணத்தில் உள்ள காரியங்கள் தான் அவருக்கு தெரியும். அவர் சவுலாய் இருந்த நாட்களில் அதுதான் அவருக்கு தெரியும். ஆனால் கர்த்தர் அவனை சந்திக்கும் போதோ, பிரைஸ் காட், இயேசு சாதாரணமானவர் அல்ல என்பதை அவர் கண்கள் திறக்கப்பட்டது அறிந்து கொண்டான். அப்ப கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்காக தனக்கு லாபமாயிருந்தவர்களை நஷ்டமாய் விட்டேன் என்று சொல்லுகிறார். அவ்வளவு தூரம் தேவனாகிய கர்த்தர் உயர்ந்தவராயிருக்கிறார். பவுலுடைய வாழ்க்கையில் தேவன் அவ்வளவு உயர்ந்தவராய் பார்க்கிறார். ஐயோ, இவ்வளவு உயர்ந்த ஆண்டவரையா நான் தூசித்தேன், இவ்வளவு உயர்ந்த தேவனை சேவிக்கிற மக்களை துன்புறுத்தினேன் என்று சொல்லி அவன் நடுங்கி திகைத்தான். கடைசியாக அதே சவுல் பவுலாக மாறி அதே ஆண்டவராய் இயேசுவை உயர்த்தி பிடிக்கிற மனுஷனாய் மாற்றினார். பெரிய அப்போஸ்தலனாய் மாற்றினார். அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் பெரியவர். நம்முடைய நினைவை போல அல்ல அவருடைய நினைவுகள், நம்முடைய வழியை போல அல்ல அவருடைய வழி. நாம் நினைக்கிற வழி, தெரிந்து கொள்ளும் வழி சாதாரணமானது. ஆனால் நம்முடைய தேவன் நமக்கு வைக்கிற வழியோ உன்னதமானது. அதில் இடறல் இல்லை.
எவ்வளவு போராட்டம் வந்தாலும் அந்த இடத்தில் நமக்கு இடரலோ பிரச்சனையில கர்த்தர் சீராய் நம்மை நடத்துகிறவர். துன்பங்கள் வரலாம், போராட்டம் வரலாம், கஷ்டம் வந்தாலும் கர்த்தர் காட்டும் பாதை, கர்த்தர் சொல்லும் வார்த்தை, ஆமென். அந்த பாதையில் நாம் கடந்து செல்லும் போது நம்மை சீராய் நடத்த அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆமென். பூமியை பார்க்கிலும் வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அவ்வளவாய் நம்முடைய நினைவை பார்க்கலாம், நம்முடைய வழிகளை பார்க்கலாம், நம்முடைய தேவனாய் கர்த்தருடைய நினைவும் வழிகளும் உயர்ந்திருக்கிறது என்பதை கர்த்தருடைய வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆமென். ஹல்லேலூயா. மட்டுமல்ல, எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு பத்தொன்பதை பார்க்கும்போது யோசனையில் பெரியவர், செயலில் அவர் எப்படிப்பட்ட வல்லவர் என்று சொல்லப்பட்டது. யோசனையில் பெரியவர். ஆமென். பாருங்க, மனுஷ அறிவு குறைவுள்ளது, மனித யோசனைகள் குறைவுள்ளது. அதான் பரிசுத்தாவியானவரை குறித்து சொல்லும்போது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அவர் நம்மை நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர், நமக்கு நினைப்பூட்டுகிறவர், நமக்கு உதவி செய்கிறவர் ஆவியானவர். நம்மை சீராய் நடக்க வேண்டிய பாதையில் நம்மை நடத்துகிறவர் பரிசுத்தாவியானவர் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். நமக்கு தேவையான ஆலோசனையை கொடுக்கிற நல்ல ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் என்பதை மறந்து விடக்கூடாது. ஆமென். Praise God. இவ்வளவு பெரிய தேவன், அவர் யோசனையில் பெரியவர், செயலில் வல்லவர். அவ்வளவு உன்னதமான உயர்ந்த நல்ல தேவன் தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். பாருங்கள், இன்னும் ஆண்டவரை பற்றி சொல்லும்போது அவர் எதில் உயர்ந்தவர், ஏன் அவர் உயர்ந்தவர் என்று நாம் சிந்திக்கும் போது ஒன்று தீமோத்தேயுவில ஆறாவது அதிகாரம் பதினாறாம் வசனம் எப்படி சொல்லுகிறது? ஒருவராய் சாவாமை உள்ளவர். அப்போ மனிதன் எல்லாருமே மரணத்துக்குரியவன். ஆனால் நம்முடைய ஆண்டவர் சாவாமை உள்ளவர், ஒரே தேவன். ஆமென். வேதம் சொல்லுகிற சாவாமை உள்ளவர், சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர். எவ்வளவு அருமையான வார்த்தை. ஆமென். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் மட்டுமல்ல, மனிதரில் ஒருவரும் கண்டிராதவர், காணக்கூடாதவர் சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவு பெரிய தேவன். ஆமென். உன்னதமான அவ்வளவு பெரிய தேவன் நம்முடைய தேவனாய் நம்மோடு இருக்கிறார். நீங்களே தேவனுடைய ஆலயமா இருக்கின்ற கர்த்தர் வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், ஒரு ஆச்சரியமான கர்த்தருடைய வார்த்தை. ஆமென். ஒரே தேவன், சாவாமை உள்ள தேவன். அவர் ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர், தொடக்கமும் முடிவுமானவர். அவருக்கு ஒப்பானவர் யாரும் இல்லையே. அவ்வளவு பெரிய அந்த நல்ல தேவனை அந்த உயர்ந்த தேவனை உயர்ந்த தேவனாய் பார்ப்பதை அவர் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் இவ்வளவு பெரிய தேவனை, பிரைஸ் காட், கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும், இவ்வளவு ஆச்சரியமான வார்த்தை, தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இவ்வளவு பெரிய உயர்ந்த தேவனை நாம் எப்படி பார்க்கிறோம்? அவருக்கு முன்பு நம்மை தாழ்த்துகிறோமா? ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி பார்க்க, உம்மோடு பேச நான் தகுதி உள்ளவன் அல்ல என்று சொல்லி நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற பழக்கம் இருக்கிறதா? அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று உங்களுடைய வாழ்க்கையோடு சிந்தித்து பாருங்கள். ஆண்டவரை பார்க்க வேண்டிய இடத்தில் வைத்து பாருங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை வேதத்தின் மூலமாக அறிந்து பாருங்கள். அவரை ஆராதிக்கும் போது தெய்வ பயத்தோடு ஆராதியுங்கள். பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து அவரை ஆராதியுங்கள். ஆமென். நம் மனம் போல அல்ல, வேத வசனத்தின் அடிப்படையில் நம்மை வாழ ஒப்பு கொடுத்து அவரை ஆராதியுங்கள். ரோமர்ல சொல்லப்பட்டிருக்கிறது பனிரெண்டாவது அதிகாரத்தில் பார்க்கும்போது இவ்வளவு ஆச்சரியமான வார்த்தை சொல்லப்பட்டிருக்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஓ அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. காரணம் என்ன? நம்முடைய தேவன் உயர்ந்தவர், அவ்வளவு பெரிய தேவன், அவர் உன்னதமான தேவனாயிருக்கிறபடியினால் அவரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள் அவர் முன்பதாக எப்படி ஆராதிக்க வேண்டும் என்பதை இந்த பனிரெண்டு ஒன்றாம் வசனத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஜெபம் எப்படிப்பட்டது? ஆமென். நீங்கள் தேவ சமூகத்தை நெருங்கும் போது அல்ல ஆராதிக்க போகும்போது நீங்கள் எந்த மனநிலையில் ஆராதிக்கிறீர்கள்? சாதாரணமாய் அலட்சியமாய் யானோ தானோ என்று ஆராதிக்கிறீர்களா? கர்த்தர் கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கிறீர்களா? அவர் உயர்ந்த தேவன், பெரியவர், வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதபீடம் என்றவர். அவ்வளவு பெரிய தேவனை தெய்வ பயத்தோடு அவர் கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து பரிசுத்த சிந்தையோடு நம்முடைய ஆவி ஆத்ம சரீரத்தை தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து அவரை ஆராதிக்கிறோமா? ஒன்று நம்மை நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய தேவனாய கர்த்தர் உயர்ந்தவராக இருக்கிறார். ஆனால் அப்படி இருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, மேட்டிமையானவனையோ தூரத்தும் தருகிறார். எனக்கெல்லாம் தெரியும், நான் பெரிய அறிவாளி என்று சொல்லுகிறவனை தூரத்திலும் தருகிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று நம்மை ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் சம்பந்தமாக அர்ப்பணிப்போமா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமாக. நல்ல பிதாவே, நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அருமை ஆண்டவர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. அன்பு ஆண்டவரே, உம்மை நாங்கள் அறிந்து உடைய வல்லமை, உடைய மகத்துவம், உடைய பரிசுத்தம், உம்முடைய எல்லா காரியங்களும் வேதத்தின் அடிப்படையில் நாங்கள் அறிந்து உம்மை நாங்கள் ஆராதிக்க வேண்டிய பிரகாரம் நாங்கள் ஆராதிக்கவும், உம்மோடு எப்படி நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்பதை நாங்கள் அறிந்து நாங்கள் ஜெபிக்கவும் எங்களுக்கு கிருபை தருவீராக. இந்த வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொரு இடைப்பட்டபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.